உலகம் முழுக்க பரவி இருக்கும் NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 ஆடி மாதம் 12 ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரும் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி முழுக்க அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் சூரியன். ஆறாம் அதிபதி இந்த மாதம் முழுக்க ஐந்தாம் இடத்தில் புதனோடு இருக்கக்கூடிய தன்மைகள் ஓரளவிற்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் ஆரம்பத்தில் கவலையவும் பின்னாடி சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளால் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இப்போது மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆறாம் அதிபதி அஞ்சாம் வீட்டில் இருக்கிறார் இல்லையா? பிள்ளைகள் வந்து நிறைய ஆசைப்படுற மாதிரி பெரிய ஸ்கூலு, பெரிய காலேஜு, இந்த இடத்துல தான் படிக்கணும்னுது, இந்த படிப்பை தான் படிக்கணும்னுது, இந்த கோச்சிங்கில் தான் சேரணும்னுது, மாத சம்பளமே இவ்வளோ தான் வருது, சம்பளத்தை விட டபுளாக பிள்ளைங்களுக்கு செய்யணும் போலவே இருக்கே, நம்மளால் முடியுமா என்கின்ற ஒரு மனக்கலக்கம் பெரும்பாலான மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் வந்தே தீரும். ஆனாலும் மீனராசிக்காரர்கள் எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையும் உங்கள் மனசில் ஒரு ஓரத்தில் நிச்சயமாக வரும், கீழே போயிட மாட்டீங்க. பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டை பார்த்து கொண்டிருப்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, வியாபார ரீதியாக எந்த கஷ்டங்களும் இந்த மாதம் இருக்காது. என்ன அகலக்கால் வச்சிடாமல் இருக்கணுன்றதை அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதோடு இன்னும் ஒரு நல்ல மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்திற்கு மாறி உங்களுடைய ராசியை பார்ப்பார். ராஜயோகாதிபதி செவ்வாய் ஆடி மாதத்திற்கு பிற்பகுதியில் ஏழாம் இடத்திற்கு மாறி ராசியை பார்ப்பது ராசிக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு, பணத்திற்கும் ஒரு நல்ல பாதுகாப்பு. என்ன இளைய பருவத்தினரை அகலக்கால் வைக்கக்கூடாதுன்றதை அடிக்கடி சொல்லிக்கிட்டு வர்றேன். ஏன்னா உங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நன்றாக இல்லை. ஜாதகம் பார்க்க வர்றவங்க, ஜோசியத்தை நம்ப ஆரம்பித்தவங்க, உண்மையை சொல்லப்போனால் பகுத்தறிவாதியாக இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த வருஷமே இந்த மாதமே ஜோசியத்தை நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. என்ன எனக்கு மட்டும் இந்த அடி அடிக்குது, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் ஒரு மாதிரியாக இருக்கிறேனே என்பது போன்ற. உண்மையை சொல்லப்போனால் இந்த ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடக்கிறவங்க தான் அந்த நேரத்தில் ஜோதிடத்தையும் கடவுளையும் நம்ப ஆரம்பிப்பீங்க. ஏன்னா கஷ்டங்கள் எல்லாம் நிறைய கரெக்டாக இருக்குது, நான் என் முயற்சியை கரெக்டாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் ஏதோ ஒன்று இடிக்குதுன்ற போது சோஷியல் மீடியாவில் என்ன ஏதுன்னு அப்படியே தேட ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஜோதிடம் பிடிபடும், கடவுள் மேல் நம்பிக்கை வரும். ஆக உத்திரட்டாதி நட்சத்திரக்கார இளைஞர்கள் மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியான கடினமான போக்கை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இவர்கள் மட்டும் எந்த ஒரு நண்பரை நம்புகிறேன், மாமனை நம்பினேன், மச்சானை நம்பினேன், வீட்டில் அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க, சில நேரங்களில் முயற்சியே செய்யாமல் வீட்டுக்குள்ளேயே படுத்து தூங்குற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போது உங்களுக்கு நடக்கும். ஆகவே மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக புத்திசாலிகள். டக்குன்னு எழுந்திருச்சு சுறுசுறுப்பாக வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே ஜென்மச்சனி நம்மளை ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை தவிர்த்து ஒரு 50 வயதுகளுக்கு மேற்பட்டிருக்கின்ற மீனராசிக்காரர்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கும். அவங்களுக்கும் இந்த ஜென்மச்சனி ஒன்றுமே பண்ணாது. வீடு, வாகனம், வாசல் சேர்க்கை போன்ற அமைப்புகளை நன்றாக செய்யும். கடன்கள் கொஞ்சம் வந்தாலும் வருமானங்கள் கூட வரக்கூடிய அமைப்பு சர்வ நிச்சயமாக உண்டு. லக்னத்தில் ராசியில் சனியும் ஏழாம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறதுனால கோபம் கொஞ்சம் அடிக்கடி வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ராசியோடு செவ்வாய் தொடர்பு கொண்டாலே கோபம் வரும். கோபம் யாருக்கு வரும்னா நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், நல்லவனுக்கு தான் கோபம் வரும்.
கோபம் வராதவர்கள் மனதிற்குள்ளே அந்த உணர்ச்சியை அடக்கி வைத்துக்கொண்டு மற்றவர்கள் தன்னை பார்த்து விடக்கூடாது, தன்னை தப்பாக எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நினைக்கிறாங்க. ஆனால் கோபம் வர்றவன் பட்டு பட்டு பட்டுன்னு சூழ்நிலையை கூட இது பண்ணாமல் மனசில் இருக்கிறத வெளிப்படுத்துகிறவங்களுக்கு தான் கோபம் வரும். ஆகவே நல்லவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கோபதாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் சில நேரங்களில் இந்த மாதத்தில் அவ்வப்போது தலைகாட்டும். ஆகவே எதிலும் கொஞ்சம் பொறுமை நிதானம் தேவைப்படுகின்ற அமைப்பு இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக உண்டு. மற்றபடி இந்த காதல் கீதல் பண்ணுறதெல்லாம் சரியாக வராதுங்க. ஆனால் நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. இப்போ தான் கொஞ்சம் ஸ்பீடாக போய் லவ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு வேலை அமைப்புகளில் நான் இன்னொரு தடவை கூட சொல்லுவேன், வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையே போனால் கூட இன்னொரு வேலை கிடைக்கும் என்றாலும் கூட முந்தினதை விட சட்டியிலிருந்து தப்பி அடுப்பில் விழுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான அமைப்புகள் வரும். ஆனால் பெரியவங்க சொல்கிறதையும் கேட்க மாட்டீங்க, நாங்கள் சொல்கிறதையும் கேட்க மாட்டீங்க. உலகத்தாருடைய அனுபவ அமைப்புகளை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு தான் கொஞ்சம் உலகத்தை, வாழ்க்கையை, சமூகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இப்போது மீனராசிக்கார இளைய பருவத்தினருக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மற்றபடி பெரிய சங்கடங்கள் எதுவும் இல்லாத ஒரு சுமூகமான மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த ஆடி மாதம்.